ராமாயணம் என்னும் மிக பெரிய காவியத்தில் கூறப்பட்டுள்ள விஷயம் உண்மை இல்லை கற்பனை கதையா என்ற சந்தேகம் பலருக்கும் உண்டு. இந்த நிலையில ராமாயணம் உண்மைதான் என்பதற்கு ஆதாரமா பல விஷயங்கள் கூறப்பட்டுள்ளது. அந்த ஆதாரங்கள் என்னென்ன என்பது பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதலாவதாக ராமன் ராவணனை வதம் செய்த பிறகு இருபத்தி ஓரு நாள்ல அயோத்தியா திருமணத ராமாயணம் சொல்லுது. ஒரு மனிதன் இருபத்தி ஓரு நாள்ல இலங்கையிலிருந்து அயோத்தியாவுக்கு நடந்தே வந்துட முடியுமா என்ற சந்தேகம் நமக்கெல்லாம் இருக்கும். அந்த சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்காக கூகுள் மேப் உதவியை நாடினோம். ஆனா ஆச்சரியம் என்னன்னா இலங்கையில் இருந்து அயோத்தியாவுக்கு நடந்து போக இருபத்தி ஒரு நாள் தான் ஆகும்னு கூகுள் மேப் சொல்லுது. நீங்க கூட இப்பவே உங்க மொபைல்ல இருக்கிற கூகுள் மேப்பை செக் பண்ணி பார்த்துக்கலாம். இரண்டாவது ஆதாரம் என்னன்னா நான்கு தந்தங்களை கொண்ட யானைகள் இலங்கையில் ராவணனுடைய கோட்டையை பாதுகாத்து நின்றதாக ராமாயணத்துல கூறப்பட்டுள்ளது. தற்சமயம் நான்கு தந்தங்களை கொண்ட யானைகள் இல்லாமல் இருந்தாலும் சில மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால நான்கு தந்தங்களை கொண்ட யானைகள் இந்த பூமியில் வாழ்ந்ததாக அறிவியல் ஆய்வுகள் சொல்லுது. ஓம்போ தெரல் என்று இணையத்தில் தேடி பாருங்க, இது பத்தின தகவல் உங்களுக்கு கிடைக்கும். மூன்றாவது ஆதாரம் என்னன்னா போர் நடந்த சமயத்துல லட்சுமணன் மூர்ச்சையான போது அவரை காப்பாத்துறதுக்காக இமயமலை இருந்து மூலிகைகள் நிறைந்த ஒரு சிறிய பகுதியான சஞ்சீவி மலையை அனுமன் பெயர்த்தெடுத்துக்கிட்டு வந்து இலங்கையில வச்சு தேவையான மூலிகைகளை எடுத்துக்கிட்டு பிறகு திரும்பவும் அனுமன் அந்த மலையை அதே இடத்துல வச்சிட்டாருன்னு ராமாயணத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா இன்னமும் இலங்கையில் இமயமலையில் இருக்கும் சில மூலிகைகள் சில பகுதிகளில் இருக்கும் அப்படின்னும், ஒருவேளை ராமாயணத்துல கூறப்பட்டு இருக்கிற மாதிரி அனுமன் தூக்கிக்கிட்டு வந்த அந்த மலையிலிருந்து அந்த மூலிகைகள் இங்க பரவி இருக்க கூடும்னு சொல்லப்படுது. நான்காவது ஆதாரம் என்னன்னா நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ராமசேது பாலம் தான். இப்படி ஒரு பாலம் உண்மையிலேயே இருக்கா இல்லை இல்லையா என்று எத்தனையோ நாடுகள் இன்னும் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கு. சமீபத்து சேட்டலைட் புகைப்படம் என்ன சொல்லுதுன்னா ராமாயணத்துல கூறப்பட்டுள்ள பாலம் தண்ணிக்கடியில இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. ராமாயணம் உண்மைதான் என்பதற்கு மிக பெரிய ஆதாரமா கருதப்படுது. ஐந்தாவது ஆதாரம் என்னன்னா ராமாயண குறிப்பு படி அனுமன் இலங்கையில் உள்ள சில பகுதிகள் தீ வச்சிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாருன்னு. இதுல ஆச்சரியம் என்னன்னா இன்றைக்கும் இலங்கையில் ஒசங்கொண்டா என்ற பகுதியில பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால அந்த பகுதி தீக்கிரையானதற்கான தடயங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பகுதியில தான் ராவணன் தன்னுடைய புஷ்பக விமானத்தை நிறுத்தி வச்சிருந்தாருன்னு அந்த பகுதி வரலாறு சொல்லுது. அடுத்ததா ராவணன் சீதையை கடத்தி சென்ற பகுதியை இன்று சொல்லப்படுற பகுதிகள் இன்றைக்கு சேட்டலைட் மூலமா பார்த்த அந்த பகுதிகள் எல்லாமே ஒரே நேர்கோட்டுல இருக்கு. அது மட்டும் இல்லாம ராமாயணம் நடந்ததற்கு பல்வேறு ஆதாரங்களும் இருக்கு. அந்த ஆதாரங்களை அடுத்தடுத்து பார்க்கலாம். ஆறாவது ஆதாரம் என்னன்னா அம்பி அப்படி என்ற இடத்தை எடுத்துக்கலாம். ராமன் சீதையை தேடி சென்ற போது சுக்ரீவனை சந்திச்சாரு அப்படின்னு ராமாயணம் சொல்லுது. சுக்ரீவன் வாழ்ந்ததா சொல்லப்படுற சுக்ரீவ குகை இன்னமும் கர்நாடகா மாநிலத்துல அம்பி பகுதியில இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த குகையில மனிதர்களோட காலடி தடம் இருக்கு. அந்த காலடி தடங்கள் எல்லாமே ராமன் மற்றும் லட்சுமணனுடைய காலடி தடங்கள் என்று குகையோட வரலாறு சொல்லுது. ஏழாவது ஆதாரம் என்னன்னா லேபாக்ஷி அப்படி என்ற இடத்தை எடுத்துக்கலாம். அந்த இடம் இப்போ ஆந்திர மாநிலத்துல இருக்கிற ராமாயண குறிப்பு படி ராம் ராமன் சீதையை கடத்திக்கிட்டு போகும்போது ஜடாயு என்று அழைக்கப்பட்ட கழுகு வடிவிலான பறவை ஒன்று ராவணனுடைய புஷ்பக விமானத்தை வழிமறைத்து அவரோடு சண்டையிட்டதாகவும், அப்போ ராவணன் அந்த பறவைய பறவையோட சிறகுகளை வெட்டி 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 அந்த பறவையை கடுமையா தாக்கி காயப்படுத்தி கிளம்பிட்டாருன்னு, பிறகு ராமன் ராமன் சீதையை தேடிக்கிட்டு அந்த வழியா வரும்போது அந்த பறவையை பார்த்து எழுந்திடு பறவையே என்று சொன்னதாகவும், மரணத்தோட விளிம்பில இருந்து அந்த பறவை அங்க நடந்த எல்லா விஷயத்தையும் ராமன் கிட்ட சொல்லிட்டு இறந்துட்டதாகவும் சொல்லப்படுது. தெலுங்குல லே அப்படின்னா எழு அப்படின்னும் பக்ஷி அப்படின்னா பறவை அப்படின்னும் பொருள்படுது. ராமன் அந்த பறவையை பார்த்து எழுந்திடு பறவையே அப்படின்னு சொன்னதால தான் அந்த ஊரோட பேரு லேபாக்ஷி வந்ததாக அந்த ஊரோடு வரலாறு சொல்லுது. இதுவரைக்கும் ஏழு ஆதாரங்களை பார்த்திருக்கிறோம். எட்டாவது ஆதாரம் என்னன்னா இலங்கையில ஒரு மிகப்பெரிய மனிதனுடைய காலடி தடம் இன்றைக்கும் இருக்கு. அந்த காலடி தடம் அனுமனுடையது தான் சொல்லப்படுது. சீதையை தேடி பறந்து போகையில இலங்கையில தரையிறங்கும் போது தன்னுடைய மிகப்பெரிய உருவத்தோட முதல்ல வைத்த காலடி தடம்னு சொல்லப்படுது. அதோட அந்த பகுதியில வாழ்ற மண் மாதன் அப்படின்ற காட்டுவாசியின மக்களும் இதை ஒரு செவி ஒளி செய்தியாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அனுமன் இலங்கை இலங்கை வந்த போது அவருக்கு இந்த காட்டுவாசியின மக்கள் உதவியதாகவும் அதற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில நாற்பத்தி ஓரு வருடங்களுக்கு ஒரு முறை ஏதோ ஒரு ரூபத்துல அனுமன் அந்த இடத்துக்கு வந்து அவங்கள ஆசிர்வதிப்பதாகவும் அவங்க நம்புறாங்க. ஒன்பதாவது ஆதாரம் என்னன்னா ராவணன் தான். ராவணன் இலங்கையின் மிக சிறந்த மன்னனாவான். அவர் அறிவுக்கு நிகர் அவர் மட்டும் தான். ஒரு நேரத்துல பத்து விதமான வேலைகளை செய்யும் அளவுக்கு அறிவுத்திறன் கொண்டவர்.
அப்படின்னும் அதனால தான் அவர் பத்து தலையுடையவர் அப்படின்னு சொல்லப்பட்டதாகவும், ராவணனின் ஆட்சி காலம் ஒரு பொற்காலம் அப்படின்னும் பல நூ கல பழங்கால நூல்கள் பல சொல்லுது. ராமன் எங்கேயோ இருக்கிறாரு, ராவணன் எங்கேயோ இருக்கிறாரு. கடல் தாண்டி இருந்த ஒரு அரசன அரசனுடைய ராவணனுடைய குறிப்புகள் ராமாயணத்துல இருக்குன்னா ராமாயணம் உண்மைதான் அப்படின்னு பலர் சொல்றாங்க. அடுத்ததா பத்தாவது ஆதாரம் என்னன்னா, இலங்கையில ராவணனால உருவாக்கப்பட்ட சூடான நீர் ஊற்று இன்றைக்கும் இருக்கு. சூடான நீர் ஊற்று பற்றிய குறிப்புகள் ராமாயணத்துல இருக்கிறதா பலர் சொல்றாங்க. இதை தவிர இன்னும் பல ஆதாரங்கள் இருக்கிறதா சொல்லப்பட்டது. அதை பத்தி இன்னொரு பதிவுல பார்க்கலாம்.